Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் ரசம் தான் பார்க்க போகிறோம். இது பேர் முடக்க அறுத்தான். இது நாளடைவில் முடக்கத்தான் முடக்கத்தான்னு சொல்கிறாங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நமக்கு மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஜுரமெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு வாரம் கழித்து உட்காந்து கிளம்ப முடியாது, காலெல்லாம் வலிக்கும். அந்த நேரத்தில் இந்த சூப் பண்ணி குடித்தோம்னா நல்லா உடம்பு கலகலன்னு இருக்கும். வாயுவெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. இது நம்ம கொல்லையிலேருந்து தான் எடுத்துருக்கிறேன். இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது உங்களுக்கு தரையில் கிடக்கிறத எடுக்காமல் வேலியில் படர்ந்துருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இதை கழுவிட்டு பார்ப்போம். இந்த ரசம் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு முடக்கத்தாங்கீரையை எடுத்து இதை அலசிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இதை வந்து அம்மியில் வச்சு நச்சுக்கணும். இந்த இப்போ ரசத்துக்கு என்னென்ன பொருள் வைக்கலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு ரெண்டு வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். இதை அம்மியில் வச்சு நல்லா தட்டிக்கணும். சும்மா ஒன்று ரெண்டமாக அப்படி வச்சு தட்டிக்கணும். தட்டிட்டு இந்த முடக்கத்தாங்கீரையும் அது கூடவே வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த காம்புகள்லாம் இந்த மாதிரி நஞ்சு இருக்கணும். இந்த மாதிரி நச்சு எடுத்துக்குவோம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நச்சு அள்ளியாச்சு. இந்த இலையே தெரியலை, காம்பெல்லாம் நசுங்கிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா அம்மியில் வச்சு நசுக்கிக்கணும். அம்மியை கழுவிட்டு அந்த தண்ணியவும் இதிலேயே சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை எடுத்து அதிலே சே உள்ளே போட்டுருவோம், சேர்ந்து வெந்துக்கும். இதில் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாம் தரம் கழு கழுவுனது. அதை இதில் சேர்த்துக்குவோம். அந்த செடி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த இலையை அரைச்சிட்டு தோசை மாவில் சேர்த்து தோசையாகவும் பண்ணி சாப்பிடலாம். இதில் கொஞ்சோண்டு கசப்பு இருக்கும், அதனால தான் அந்த புளி சேர்க்குறது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குடிக்கும்போது நமக்கு எந்த ஒரு கசப்பும் இருக்காது, குடிக்க சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதை கொதிக்க வச்சுருவோம். இதுக்கு தாளிப்பெல்லாம் வேண்டியதில்லை, இப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. பொங்கி ஊற்றிரும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த வேரில் உள்ள ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நமக்கு முடக்கத்தான் சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த செடி கிடைக்கிறதும் ஈஸி, இதை வைக்கிறதும் ஈஸி. இதை குடித்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.